Hi friends, welcome to Yalini Sanjay official. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வண்டி வேடிக்கை கிளம்பியாச்சு. நாளைக்கு வந்து யூடியூப்ல பார்த்தீங்கன்னா வண்டி வேடிக்கை வந்து எப்படி எங்கள் ஊரில் நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு யூடியூப்ல போடுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஓகே, வாங்க வீடியோ வாங்க வீடியோ கிளம்பலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் மாரியம்மனுங்களா? என்ன சாமி? ஆ, லக்ஷ்மிங்களா? இவங்க லக்ஷ்மிங்களாமா எல்லாம் வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா சரஸ்வதி தேவி ஃபுல்லாக போட்டுட்ருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மேக்கப் திங்ஸு. அந்த சாமிங்களுக்கெல்லாம் பார்க்க பார்த்தீங்களா கிரீடம் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த கிரீடமே ஃபுல்லாக வேஷம் போட்டுகிட்டே இருக்காங்க. இது எங்கள் ஆத்துக்காரரு, பாப்பா, தம்பி. இது டெக்கரேஷனுக்கெல்லாம் பலூன் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா விநாயகர் விநாயகர் வந்து ரெடி ஆகிட்டாரு. இப்போ வந்து மற்ற சாமிங்கெல்லாம் ரெடி, இதெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்து எல்லா வண்டி வேடிக்கையில் வந்து சாமிங்கெல்லாம் வந்து ஊர்வலம் வருவாங்க. ஓகேங்களா? சரஸ்வதி தேவிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் சொல்றேன், அதுதான் சொல்றேன். இந்த மூக்கு பாரு, மூக்கு பாரு, இந்த இந்த
எந்த ஐஸ்கிரீம் வாங்கினாலும் ஒரு ஐஸ்கிரீம்க்கு இன்னொரு ஐஸ்கிரீம் ஃப்ரீங்க.
சஞ்சு சஞ்சு ஆமா, லட்சுமி
சின்ன பையனா பாத்து பண்ணா.
ஆ, செம்மையா தெரியும். சூப்பர் சூப்பர். அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஏய், கரெக்டா இருக்கு. ஏய், நீ கம்முனு கரெக்டா
சிவனா சிவனா.
ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா சேலத்தில் நடந்த பண்டிகையை பற்றி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்படி வந்து கொஞ்சம் கால் வச்சா நகர முடியல, அந்த அளவுக்கு கும்பல், பயங்கர கும்பல். குழந்தைங்களால நசுக்கு நசுக்கு நசுக்கிட்டாங்க. நாங்கள் ஆக்சுவலாக போகும்போது பார்த்தீங்கன்னா கும்பல் கம்மியாக இருந்துச்சு. வர வர என்னாச்சு அப்படின்னா கும்பல் ரொம்ப அதிகமாகிடுச்சு, பயங்கர கும்பல். பிள்ளைங்களாம் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. கால் நடந்தது இங்கேருந்து அவ்வளோ தூரம் நடந்து பயங்கரமாக டயர்ட் ஆகிட்டாங்க. எங்களுக்கே பயங்கரமாக டயர்டாக தான் இருக்குது. ஆக்சுவலாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணால் பாருங்க. ஆப்பிள ஆப்பிள வந்தோடனே லேண்ட் ஆகிட்டாங்க, தெரியுதுங்களா? பயங்கர டயர்ட் ஆகிட்டாங்க. தம்பி கீழேயே வந்த உடனே படுத்துக்கிட்டான். ஓகேங்க, இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ கும்பல் இருப்பாங்க உங்களுக்கு தெரியும். அதாவது சேலத்தில் பண்டிகை போடுறப்ப இந்த வண்டி வேடிக்கை டைமில் தான் அத்தனை எத்தனாயிரம் கோடி ஜனங்கள் சேலத்தில் இருக்கிறாங்களோ அவ்வளோ பேருமே வந்து வெளியில் வருவாங்க. இந்த பண்டிகைக்கு மட்டும் தான் வெளியில் வருவாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Yalini Sanjay அஃபிஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, tata, bye bye.